நடிகர் நேத்ரன் மறைவால இருண்டு போன வாழ்க்கை. தீபா போட்ட பதிவு கண்ணீர்ல சின்னத்திரை. சீரியல் நடிகர் நேத்ரன் புற்றுநோய் பாதிப்பால இறந்த நிலையில அவரோட மனைவியும் சீரியல் நடிகையுமான தீபா தன்னோட கணவர் பத்தி உருக்கமான விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. இதுக்கப்புறமா அவங்களுக்கு நிறைய பேரு ஆறுதலையும் தெரிவிச்சிட்டு வராங்க. சின்னத்திரை நடிகரும் நடன கலைஞருமான நேத்ரனை சீரியல்ல நடிச்சப்போ தெரியாட்டாலும் கூட அவரும் அவரோட பொண்ணும் நடன நிகழ்ச்சியில கலந்துகிட்டதை யாராலையுமே மறக்க முடியாது. இதை பார்த்த நிறைய பேரு இத்தனை திறமை கொண்ட நேத்ரனுக்கு இன்னும் ஏன் சினிமாவுல வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு கவலை தெரிவிச்சாங்க. நேத்ரன் சின்ன வயசுல இருந்தே நடிச்சிட்டு வராரு. நேத்ரன் தீபா அப்படிங்கிற சக ஆர்டிஸ்டையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு அபிநயா, அஞ்சனா அப்படின்னு 2 பொண்ணுங்க இருக்காங்க. இந்த 2 குழந்தைகளையும் பாத்துக்கிறதுக்காகவே சீரியல்ல இருந்து விலகியே இருந்தாங்க தீபா. விஜய் டிவில ஒளிபரப்பான சரவணன் மீனாட்சி சீரியல்ல ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா சன் டிவி, ஜீ தமிழ் மாதிரியான சேனல்லையும் முன்னணி சீரியல்லையும் நடிச்சிட்டு வந்தாங்க. அபிநயா பல ஷோக்கள்ல தன்னோட அப்பா கூட கலந்துகிட்டு இருக்காங்க. இளைய மகள் கல்லூரி படிப்பை முடிச்சிருக்காங்க. இந்த நிலையில கனா காணும் காலங்கள் சீசன் 2 சீரியல்ல அபி நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சில சீரியல்லையும் அபிநயா ஒப்பந்தமாயிருக்காங்க. ஆனா திடீர்னு குருவி கூட்டுல கல் எறிஞ்சது மாதிரி அந்த குடும்பத்தோட ஆணி வேரான நேத்ரனுக்கு புற்றுநோய் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இதனால தீபாவும் பொண்ணுங்களும் மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. இருந்தாலும் தொடர் சிகிச்சையால அப்பாவை மீட்டிடலாம் அப்படின்னு பொண்ணுங்களும் கணவரை மீட்டிடலாம் அப்படின்னு தீபாவும் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த புற்றுநோயானது ஒரு குறிப்பிட்ட உறுப்புல வந்ததுக்கு அப்புறமா உடல் முழுக்க பரவிருச்சு. நேத்ரனுக்கு இந்த புற்றுநோயானது அலட்சியத்தின் பேர்ல வந்ததா அவங்க கூட நடிச்சவங்க எல்லாருமே சொல்றாங்க. ஷூட்டிங்ல இருந்தப்போ அடிக்கடி அவருக்கு வயிற்று வலி ஏற்பட்டு வந்திருக்கு. அவரை மருத்துவமனைக்கு போக சொன்னாலும் இது ஒண்ணுமில்ல, அல்சர் தான் அப்படின்னு சொல்லிடுவாராம். ஒரு கட்டத்துல தாங்கவே முடியாத அளவுக்கு வயிற்று வலியால துடிச்ச அவரு மருத்துவமனையில பரிசோதனை செஞ்சு பார்த்தப்பதான் புற்றுநோய் இருக்கிறது தெரிய வந்திருக்கு. ஆனா அவரை காப்பாத்த எத்தனையோ வகையில போராடின நிலையில சிகிச்சை பலன் இல்லாம அவர் சமீபத்துல உயிரிழந்துட்டாரு. இதனால சின்ன திரையில அவர் கூட நடிச்ச நடிகர் நடிகைகள் எல்லாமே கலங்கி போனாங்க. தீபாவுக்கும் 2 பொண்ணுங்களுக்கும் என்ன ஆறுதல் சொல்றது அப்படின்னு தெரியாம வேதனை அடைஞ்சாங்க. இந்த நிலையில சமீபத்துல அவங்களோட பொண்ணுங்க நேத்ரனோட சின்ன வயசு, பால்ய வயசு புகைப்படங்களை இன்ஸ்டாவில வெளியிட்டிருந்தாங்க. அதே மாதிரி தீபாவும் இன்ஸ்டாகிராம்ல சில புகைப்படங்களை பகிர்ந்திருக்காங்க. அதுல நேத்ரன் கூட ரொம்பவே சந்தோஷமா பொழுத கழிச்ச நாட்கள், அவர் கூட சாகச விளையாட்டுக்கள் பண்ண தருணங்கள் அப்படின்னு மறக்கவே முடியாத புகைப்படங்களை போட்டு கண்ணீர் விடக்கூடிய எமோஜியை போட்டிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்களும் சின்னத்திரை கலைஞர்களும் தீபாவுக்கு ஆறுதல் சொல்லி வராங்க. உங்களோட மகள்கள் மூலமா உங்களுக்கு நேத்ரன் திரும்ப கிடைப்பாரு அப்படின்னு ஆறுதல் சொல்லிக்கிட்டு வராங்க.